வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயம் ஒன்று உன் கைகளில் வந்து கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய நீண்ட கால காத்திருப்புக்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அதுவும் இன்று இந்த விடியலில் உனக்கு கிடைப்பதற்கான காரணம் நிச்சயமாக நீ உன் அப்பன் முருகன் என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். சனி மகா பிரதோஷத்தினுடைய வெற்றி விடியலில் உன் அப்பன் என்னை சந்தித்து உனக்கான நல்ல செய்தியினை பெற வந்திருக்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக இந்த நாள் உன் வாழ்க்கையில் நீ காத்திருப்புக்கான பலனை பெறக்கூடிய நாளாக மாறப்போகின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்க போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து உன்னை தேடி நான் வருவதை புரிந்து என்னவெல்லாம் உனக்காக நடக்கப் போகிறது என்பதனை நீ இனிமேல் உறுதியாக தெரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர என்றும் என்றென்றும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் வரை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களோ கவலைகளோ இல்லை என்பதனை நீ தெரிந்து கொண்டு அப்பன் என் வார்த்தைகளை கேட்கத் தொடங்கு. சனி மகா பிரதோஷத்தினுடைய விடியல் உன் வாழ்க்கையில் ஓர் அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். ஐந்து ஆண்டுகளாக நீ காத்திருந்த உன்னுடைய காத்திருப்புக்கான பலனை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். என் பிள்ளையே, ஒரு ஏழையானவன் பணக்காரனாகிவிட்டால் அவன் தன் உறவுகளை மறந்து விடுகின்றான். அதே நேரத்தில் ஒரு பணக்காரன் ஏழையாகிவிட்டானானால் உறவுகள் எல்லாம் அவனை மறந்துவிடும். பணம் படுத்துகின்ற பாடு ஒவ்வொருவரின் மனிதனினுடைய மனதிலும் எத்தனையோ விஷயங்களை மாற்றுகின்றது. எந்த நிலை வந்தாலும் என்ன நடந்தாலும் நாம் எப்பொழுதுமே நமக்காக இருக்கின்ற விஷயங்களை நாம் விட்டுவிடக்கூடாது. நாம் எந்த நிலையிலும் நம்முடைய மனதினை மாற்றிக்கொள்ளவும் கூடாது. எந்த சூழலிலும் உன்னை விட்டு கொடுக்காத ஒரு உறவு உன் அருகில் இருந்தால் அதைவிட மிக பெரிய சொத்து என்று இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது.
என் குழந்தையே, அத்தனை விஷயங்களுக்கும் நீ எதிர்பாராத பல உண்மைகள் உனக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கின்ற நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக இந்த கந்தன் என்னிடத்தில் இருந்து நீ பெறத்தான் போகின்றாய். எப்பொழுதுமே கவலைகள் ஆயிரம் இருக்கும் ஒருவரின் மனதில். அந்த நேரத்தில் எதிரில் வருகின்றவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அவர்கள் கொடுக்கின்ற ஒரு சிறு துளி புன்னகையானது அவர்களின் மனதில் தேங்கி கிடக்கின்ற அந்த கவலைகளுக்கெல்லாம் மிக பெரிய மருந்தாக இருந்துவிடும். அதனால் இது போன்ற விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் உன் எதிரில் வருகின்றவரை பார்த்து உன்னால் சிரிக்க முடியும். நிச்சயமாக உன் மனபாரத்தையும் குறைத்து அவர்கள் மனபாரத்தையும் உன்னுடைய புன்னகையினால் உன்னால் தீர்க்க முடியும் என்றால் நிச்சயமாக உன்னை விட மிக பெரிய அதிர்ஷ்டசாலி என்று வேறு யாரும் இங்கு கிடையாது. மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய குணம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்முடைய செயல்களினால் அவை அப்படியே மறைந்து கிடக்காமல் வீதிக்கு வந்துதான் ஆக வேண்டும். மற்றவர்களும் தெரிந்து கொள்ளும்படி அது நடக்கத்தான் வேண்டும். அதனால் எதை மறைக்க வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு அதை மறைக்க வேண்டும். எந்த விஷயத்தை மறைக்கக்கூடாதோ அதனை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எல்லா விஷயங்களையும் நீ நிறைவாக தெரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அத்தனை மாற்றங்களையும் நீ உறுதியாக உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி வருகின்ற உன் அப்பன் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உனக்கு தரக்கூடிய மாற்றங்களை மட்டும் நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். இனி எதற்காகவும் நீ கலங்கிவிட மாட்டாய். என் பிள்ளை, ஐந்து ஆண்டுகளாக இந்த கந்தன் முன்னிலையில் ஒரு விஷயத்திற்காக மடியேந்தி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நாம் இந்த வாழ்க்கையில் பெரிதாக எதற்கும் ஆசைப்பட்டதில்லை. கந்தா, நான் உன்னிடத்தில் கேட்கின்ற இந்த ஒரு விஷயத்திற்காக மட்டுமா நீ என்னை இத்தனை காலம் காக்க வைத்து கொண்டிருக்கிறாய் என்று நீ நினைக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, எந்த விஷயம் யாருக்கு எப்பொழுது கிடைக்க வேண்டும் என்பது விதியோ அவர்களுக்கு அப்பொழுதுதான் அது கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னை தேடி நான் உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். சந்தோஷமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வரும் நேரம் வந்து விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நீ எப்பொழுது எல்லாம் இந்த கந்தனை மனதார நினைக்கின்றாயோ அப்பொழுது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஏதோ ஒன்றை நான் முடித்து வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லாமும் இத்தோடு முடிந்து விட்டது, எல்லா விஷயங்களுமே இத்தோடு நடந்து முடிந்தது என்று சொல்லி நீ வருத்தப்படாதே. ஒவ்வொரு பிரச்சனைகளும் அல்லது ஒவ்வொரு முடிவும் இன்னொரு நல்ல விஷயத்தின் தொடக்கமாக இருக்கலாம். அதனால் அதை ஒரு பொழுதும் நீ இழந்து விடாதே. உன்னோடு நான் வரும் வரை, இந்த கந்தன் உன்னோடு பயணிக்கும் வரை, நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீர வேண்டும் என்று நினைக்கின்ற உண்மைகளும் ஒவ்வொரு நாளும் உன்னை சரியாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றத்தை நாம் என்னாலும் உணரத்தான் போகின்றோம். நல்லதொரு விஷயத்தை நாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவாக ஏற்றுக்கொள்ளத்தான் போகின்றோம். எதுவரையிலும் உனக்கு துன்பங்கள் வந்ததோ அதுவரையிலும் உனக்கான நன்மைகள் நிச்சயமாக உன்னை தேடி வர வேண்டும். அதற்கான சந்தோஷங்கள் நிறைவாக உன்னை வந்து அடைய வேண்டும். எந்த இடத்தில் இந்த கந்தன் உன் கண்களுக்கு தென்படுகின்றேனோ, எந்த இடத்தில் உனக்காக தெய்வம் இருக்கிறது என்பதனை நீ உணர்கின்றாயோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அதிசயங்களையும் நீ உணரத் தொடங்கிவிட்டாய் என்ற அர்த்தம். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை எல்லாம் எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு கொடுப்பதையெல்லாம் அது சரியாகத்தான் கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கு தருகின்ற வெற்றியை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தரமாகத்தான் தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ ஒரு நொடி பொழுதிலும் இழந்து விடாதே. முருகா முருகா என்று நீ மனதார அழைக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் இந்த கந்தன் உன் கரம் பிடித்து கொண்டிருந்தேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நாம் நமக்கான சூழ்நிலைகளை நாமாகவே உருவாக்கி கொள்கிறோம் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் இனிமேல் ஒரு சேர கொடுக்கும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை தவிக்க விடாது. எந்த சூழ்நிலையும் உன்னை துன்பப்படுத்தாது. இனி அத்தனையும் உனக்கானது என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். தொலைந்தது எல்லாம் தொலைந்ததாகவே இருக்கட்டும். இனி கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றட்டும். அதனால் இனி எதற்கும் கலங்காமல் எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை வருந்தாமல் முன்னேறிக் கொண்டே இரு. உன் வெற்றியை உறுதி செய்வது உன் அப்பன் முருகன் நான் எனும் பொழுது நீ எத்தனை ஆண்டுகளாக காத்திருந்தாலும் சரி, நிச்சயமாக அந்த காத்திருப்புக்கான பலன் இன்று என் தந்தை சிவனாலும் நந்தி தேவராலும் நான் உனக்கு நடத்தி கொடுக்க பல நன்மைகளை செய்கின்றேன் என்பதனை மறக்காதே. நான் ஒரு நொடி பொழுதிலும் உன்னை வேதனைப்படுத்த மாட்டேன். எப்பொழுதும் உன் சந்தோஷம் என்னுடைய சந்தோஷம் என்று எண்ணி வாழ்கின்ற இந்த கந்தன் இன்று உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி தராமல் நான் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். இனியும் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் சோதனைகள் இல்லை என்பதனை உணர்ந்து கொள். முகத்தில் புன்னகையோடு இரு. உன் வெற்றி அப்பொழுதுதான் உன்னை வந்து சேர உதவும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.